எல்லாருக்கும் வணக்கம். நம்மள்ட்ட இப்போ புதுசாக குஞ்சு பொரித்த கோழி குஞ்சு இதெல்லாம் எல்லாத்தையுமே வந்து தனியாக கூண்டில் இறக்கி விட்டாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முட்டை மட்டும் பொரிக்காமல் இருந்துச்சு. அந்த முட்டையும் இப்போ வந்து கோழியோட தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அது அப்பப்போ இழுத்து வச்சுக்குது. ஏன்னா முட்டை இன்னும் நல்லா தான் இருக்குது. பார்ப்போம், இது இன்னும் பொரிக்குமா என்னன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கோழி குஞ்சுங்களும் பார்த்தீங்கன்னா பொரிச்ச குஞ்சுலாம் எல்லாமே ஆக்டிவாக தான் நிற்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒம்பது குஞ்சு பொரிச்சது, ஒம்பது குஞ்சு நின்றுட்டு இருக்குது இது வரைக்கும். இந்த குஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிறுவிடை குஞ்சும் வச்சோம், பெருவிடை கோழி இதையும் வச்சோம். இந்த இந்த தாய் கோழியோட முட்டையை வச்சுருந்தோம். அதில் வந்து ஒரு முட்டை தான் பொரிச்சிருக்கு கிராப்பு கோழி. பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் நிற்கிது. ஸோ முட்டை எல்லாமே கலந்து வச்சதுனால எது எது இது விட்ட முட்டைனே தெரியாமல் தான் வச்சேன். ஆனால் அதில் ஒன்று தான் வந்து பொரிச்சிருக்கு.